அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஃபைனலுக்கு போக காரணமாக இருந்த ரகசியத்தை பற்றி ஹைதராபாத் கேப்டன் கமின்ஸ் சொன்ன ஒரு தகவலை பற்றின முழுமையான விளக்கத்தை தொ தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரிக்கெட் பற்றின பல சுவாரஸ்யமான தகவல்களையும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் ராஜஸ்தான் அணியை தோற்கடித்து இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது ஹைதராபாத் அணி. சென்னையில் நடைபெற்ற இரண்டாவது தகுதி சுற்று ஆட்டத்தில் ஹைதராபாத் ராஜஸ்தான் அணிகள் மோதியிருந்தாங்க. இந்த ஆட்டத்தில் முதல்ல பேட்டிங் ஆடிய ஹைதராபாத் அணி இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட் இழப்புக்கு நூற்று எழுபத்தி ஐந்து ரன்கள் குவித்திருந்தது. நூற்று எழுபத்தி ஆறு ரன் எடுத்தா வெற்றி அப்படிங்கிற இலக்குடன் ஆடிய ராஜஸ்தான் அணி ஹைதராபாத்தின் அபார பந்து வீச்சை தாக்குப்பிடிக்க முடியா முடியாம விக்கெட்டுகளை இழந்து தடுமாறினாங்க. இதனால அந்த அணியால நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்கள் முடிவில் ராஜஸ்தான் அணி ஏழு விக்கெட் இழப்புக்கு நூற்று முப்பத்தி ஒன்பது ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. இதன் மூலமா முப்பத்தி ஆறு ரன் வித்தியாசத்துல ஹைதராபாத் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறினாங்க. இதை தொடர்ந்து நடைபெற இருக்கக்கூடிய இறுதிப் போட்டியில கொல்கத்தா அணியை எதிர்த்து ஹைதராபாத் அணி விளையாட இருக்காங்க. ஹைதராபாத் அணியுடைய கேப்டன் பேட் கமின்ஸின் சிறப்பான தலைமையிலான அந்த அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றதாக புகழப்பட்டு வரக்கூடிய நிலையில வெற்றி குறித்து கமின்ஸ் ஓப்பனாகவே பேசியிருக்காரு. அதாவது இன்றைய ஆட்டத்தில் ஹைதராபாத் அணிக்கு சுழற்பந்து வீச்சாளர்களே முக்கிய பங்காற்றினாங்க. அதிலும் ஷபாஸ் அகமது சிறப்பாக பந்து வீசி நான்கு ஓவர்கள் வீசி இருபத்தி மூணு மட்டுமே விட்டு கொடுத்து மூன்று விக்கெட்டை கைப்பற்றினார். அவரை இம்பாக்ட் வீரராக கொண்டு வர சொன்னதே பயிற்சியாளர் விக்டோரி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏலத்தில் காவ்யா மாறனை பார்த்து கை கொட்டி சிரித்திருக்காரு அம்பானி. ஆனால் அங்கே நடந்த விஷயமே வேறையா இருந்திருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐபிஎல் ஏலத்தின் போது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியுடைய உரிமையாளர் காவ்யா மாறன் ஆஸ்திரேலிய அணியின் கேப்டன் பாட் கமின்ஸ் கமின்ஸை இருபது புள்ளி ஐம்பது கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்க. அப்போது அம்பானி, கோயங்கா உள்ளிட்ட பிற அணிகளின் உரிமையாளர்கள் அவரை ஏளனம் செய்திருக்காங்க.
அது குறித்த வீடியோக்களும் அப்போது சமூக வலைதளத்துல பரவியும் வந்திருந்தது. ஆனா இன்று அவரை ஏளனம் செய்த அணிகள் எல்லாமே பிளே ஆஃப் சுற்றுக்கு கூட தகுதி பெறல. ஆனா பாட் கமின்ஸ் தலைமையில் ஆடிய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஐபிஎல் இறுதிப் போட்டி வரைக்கும் முன்னேறியிருக்கு. கடந்த மூன்று ஆண்டுகளாக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி ஐபிஎல் தொடரின் புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்தை மட்டுமே பெற்று வந்திருக்கு. இந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐபிஎல் ஏலத்தில் அந்த அணி ஒரு அதிரடி முடிவை எடுத்திருக்காங்க. அதன்படி சிறந்த கேப்டன் வேண்டும் அப்படின்னு முடிவு செய்து ரெண்டாயிரத்து இருபத்தி மூணு ஒரு நாள் போட்டி உலக கோப்பையை வென்ற ஆஸ்திரேலிய அணியின் கேப்டன் பாட் கமின்ஸை வாங்க முடிவு செய்திருக்கு. ஆனால் இதில் ஒரு சிக்கலும் இருந்திருக்கு. பேட் கமின்ஸ் சராசரியான டி டுவெண்ட்டி வேக பந்து வீச்சாளர் ஆவார். அந்த காரணத்தினாலேயே அவரை எந்த அணியும் பெரிதாக கண்டு கொள்ளல. இந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐபிஎல் தொடருக்கான ஏலத்தின் போது வேக பந்து வீச்சாளர் வேண்டும் அப்படிங்கிற நிலையில இருந்த Mumbai Indians, Chennai Super Kings ஆகிய அணிகள் சுமார் ஏழு புள்ளி அறுபது கோடி வரைக்கும் ஏலத்தில் விலை கேட்டிருக்காங்க. அதற்கு மேலே பாட் கமின்ஸ்க்கு விலை கொடுத்து வாங்குவது வீண் என நினைத்த அந்த அணி அதன் பின் ஏலம் கேட்கல. பின்னர் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியும் முட்டி மோதினாங்க. காவ்யா மாறன் இடைவிடாமல் விலை கேட்டு கமின்ஸை வாங்குறதுல குறியாகவே இருந்திருக்காங்க. அதன் முடிவில் இருபது புள்ளி ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்து கமின்ஸை வாங்கினாங்க காவ்யா மாறன். அப்போது அவர் துள்ளி குதித்தார். ஆனால் அருகிலிருந்த லக்னோ சூப்பர் ஜெயிண்டர்ஸின் உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்கா காவ்யா மாறன் எடுத்த முடிவை கண்டு சிரித்தார். மறுபுறம் மும்பை இந்தியன்ஸ் அணியின் உரிமையாளர்களான அம்பானி குடும்பத்தினர் பாட் கமின்ஸுக்காக ஆர்சிபியுடன் காவ்யா மாறன் போட்டி போட்டு ஏலத்தில் இருபது புள்ளி ஐம்பது கோடி வரைக்கும் விலை கேட்டதை பார்த்து சிரித்திருக்காங்க. அப்போது பார்த்தீங்க அப்படின்னா ஐபிஎல் வரலாற்றில் மிக அதிக விலை கொடுத்து வாங்கப்பட்ட வீரராகவும் பாட் கமின்ஸ் ஐபிஎல் வரலாற்றில் இருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்த சில மணி நேரங்களில் மிட்செல் ஸ்டார்க் அந்த சாதனையை முறியடித்தாலும் கூட காவ்யா மாறன் கொடுத்த விலை அதிகம் என கடும் விமர்சனங்கள் எழுந்திருக்கு. ஆனால் அவரை வெறும் வேக பந்து வீச்சாளராக மட்டும் பார்க்காத சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் உரிமையாளர் காவ்யா மாறன் அவரை ஒரு உலக கோப்பை வென்ற கேப்டனாக பார்த்திருக்காங்க. உலகின் சிறந்த அணிகளில் ஒன்றான ஆஸ்திரேலியாவை வழிநடத்தும் அனுபவம் கொண்ட ஒரு கேப்டனாக பார்த்தாங்க. அதன் காரணமாகவே அவரை சன்ரைசர்ஸ் அணிக்கு அழைத்து வந்தாங்க. தற்போது பாட் கமின்ஸ் அணி அந்த அணியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐபிஎல் தொடரின் இறுதிப் போட்டிக்கு அழைத்து சென்றிருக்காங்க. கடந்த மூன்று ஆண்டுகளாக புள்ளி பட்டியலில் கடைசி இடத்துல இருந்த சன்ரைசர்ஸ் அணி தற்போது இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது மிக பெரும் சாதனையாகும். அந்த வகையில் காவ்யா மாறன் தான் எடுத்த முடிவு மிகச் சரியானது அப்படிங்கிறத நிரூபித்தும் காட்டியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் ஐபிஎல் இறுதிப் போட்டிக்கு ஹைதராபாத் அணி தகுதி பெற்ற நிலையில அந்த அணியின் உரிமையாளர் காவ்யா மாறன் மகிழ்ச்சியில கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ராஜஸ்தான் அணிக்கு எதிரான குவாலிஃபயர் இரண்டாவது போட்டியில ஹைதராபாத் அணி முப்பத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்துல அபார வெற்றியை பெற்றிருக்கு. இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் ஆடிய ஹைதராபாத் அணி இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்று எழுபத்தி ஐந்து ரன்களை குவித்திருக்காங்க. ஹைதராபாத் அணியில ஸ்பின்னர்களே இல்லாததால் ராஜஸ்தான் அணி எளிதாக வெற்றி பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டிருக்கு. ஆனால் ராஜஸ்தான் அணி இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்று முப்பத்தி ஒன்பது ரன்களை மட்டுமே சேர்த்து தோல்வியை சந்தித்திருக்காங்க. ராஜஸ்தான் அணி அறுபத்தி நான்கு ரன்களுக்கு ஒரு விக்கெட்டை மட்டுமே இழந்த நிலையில கண்மூடி திறப்பதற்குள் அடுத்த முப்பத்தி ஏழு ரன்களுக்கும் ஐந்து விக்கெட்டை பறிகொடுத்திருந்தது. குறிப்பாக ஹைதராபாத் அணியின் பார்ட் டைம் ஸ்பின்னரான சபாஷ் அஹ்மத் மூன்று விக்கெட்டுகளையும் அபிஷேக் சர்மா இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தினாங்க. ராஜஸ்தான் அணியினுடைய இரு ஜாம்பவான் ஸ்பின்னர்களால் ஒரு விக்கெட் கூட வீழ்த்த முடியாம தடுமாறிய நிலையில ஹைதராபாத் அணியின் பார்ட் டைம் ஸ்பின்னர்கள் ஒன்பது ஓவர்களில் ஐம்பத்தேழு ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து ஐந்து விக்கெட்டுகளை கைப்பற்றியும் இருக்காங்க. ஆடுகளத்தில் ஸ்பின் இருப்பதை அறிந்த கமின்ஸ் இரண்டு ஸ்பின்னர்களையும் சிறப்பாக பயன்படுத்தி வெற்றி பெற்றிருக்காரு. இதன் மூலமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது ஆண்டுக்கு பின் ஹைதராபாத் அணி மீண்டும் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்கு. இதன் மூலமா மூணாவது முறையாக ஹைதராபாத் அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறி இருக்காங்க. கடந்த சில சீசன்களாக ஹைதராபாத் அணி மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்திய போது மைதானத்தில் அமர்ந்து பார்த்து அந்த அணியின் உரிமையாளர் காவ்யா மாறன் சோகமாகவே இருப்பார். ஆனால் இந்த போட்டியில ஹைதராபாத் அணியின் ஸ்பின்னர்கள் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை வீழ்த்திய போது உற்சாகத்துல துள்ளி குதித்தார். அதிலும் ஹெட்மயர் விக்கெட்டை வீழ்த்திய போது அவரின் தந்தை கலாநிதி மாறனை பார்த்து விரல்களால சைகை செய்து கொண்டாட்டத்துல ஈடுபட்டார். காவ்யா மாறனின் கொண்டாட்டம் ரசிகர்களிடையே வரவேற்பை பெற்றிருக்கு அப்படின்னு நாங்க சொல்லணும். இதற்கிடையில தற்போது ஆஸ்திரேலியா அணிக்கு ஒரே கிரிக்கெட் ஆண்டுல இரண்டு ஐசிசி உலக கோப்பைகளை வென்ற ஒரே கேப்டனாக பாட் கமின்ஸ் இருந்து வருகிறார். இவர் ஐசிசி கோப்பைகளை ஆஸ்திரேலியா தொடர்ந்து வெல்வது எப்படி என்பது குறித்து பேசியிருக்காரு. சமகாலத்துல ஸ்டீவ் வாக் மற்றும் ரிக்கி பாண்டிங் இருவருக்கும் அடுத்த அவர்களைப் போல அடையாளப்படுத்தக்கூடிய கேப்டன்களாக ஆஸ்திரேலியாவிற்கு யாரும் பெரிய அளவில் உருவெடுக்கவில்லை. மைக்கேல் கிளர்க் மற்றும் ஸ்மித் இருவரும் இருந்திருந்தாலும் கூட இவர்களின் புகழ் கிடையாது. இப்படியான நிலையில தான் மிகவும் நெருக்கடியான நேரத்தில் ஆஸ்திரேலியா அணிக்கு பாட் கமின்ஸ் கேப்டனாக வந்தார். அந்த ஆண்டு ஆசிஸ் தொடர தக்க வைத்து அடுத்த ஆசிஸ் தொடர வென்று மீண்டும் ஆசிஸ் தொடர தக்க வைத்தார். மேலும் கடந்த ஆண்டுல மட்டும் ஐசிசி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் மற்றும் ஒரு நாள் கிரிக்கெட் உலக கோப்பை என இரண்டு ஐசிசி உலக கோப்பைகளையும் வென்றாங்க. மேலும் இவர் அணிக்குள்ள வந்ததும் அனைவருக்கும் சமமான இடத்தை கொடுத்ததோடு இனி ஆஸ்திரேலியா மற்ற எதிரணி வீரர்களை களத்தில் எதுவும் செய்யாது என்று வெளிப்படையாகவே அறிவித்தார்.
மேலும் பயிற்சியில மிக கடுமையாக நடந்து கொண்ட பயிற்சியாளர் ஐஸ்டின் லங்கருக்கு எதிராக இருந்த புதிய பயிற்சியாளரையும் கொண்டு வந்தாங்க. இப்படி ஆஸ்திரேலியா கிரிக்கெட்ல சமீபத்தில் மிகவும் பெயர் பெற்ற ஒரு கேப்டனாக கமின்ஸ் உருவாகியிருக்காரு. இந்த நிலையில ஆஸ்திரேலியா அதிக உலக கோப்பைகளை வெல்வது எப்படி என்பது குறித்து பேசியிருக்கக்கூடிய அவர், ஐசிசி பட்டங்களை வெல்லும் பொழுது அதில் குறிப்பிட்ட அளவு அதிர்ஷ்டமும் இருப்பதை நாம புறக்கணிக்க முடியாது. நாங்கள் இறுதிப் போட்டியை வழக்கமான ஒரு போட்டியாக கருதுவதற்கு நீண்ட நேரம் செலவழிக்கிறோம். மேலும் நாங்கள் அதை நீண்ட காலத்திற்கு மறக்க முடியாத அளவுக்கு செய்கிறோம். மேலும் விளையாட விரும்பும் விதத்தில் விளையாடுவதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். நாங்கள் ஒரு இறுதிப் போட்டியின் நம்பிக்கையை இன்னொரு போட்டிக்கு எடுத்து சென்று வெற்றி பெறுவோம். எங்களுக்கு கடந்த ஒரு நாள் கிரிக்கெட் உலக கோப்பையில் வீரர்களின் காயம் மற்றும் ஃபார்ம் ஒரு சவாலான விஷயமாகவே இருந்திருக்கு. மேலும் நாங்கள் அந்நிய சூழ்நிலையில் முக்கியமான ஆட்டத்தில் எல்லோருமே சிறப்பாக திரும்பி வந்து வென்றிருக்கோம். நாங்கள் தான் தற்போது டி டுவெண்ட்டி உலக கோப்பையை வெல்வோம் என்பது கிடையாது, வெல்லக்கூடிய அணிகளில் ஒருவராக இருக்கிறோம் என்று கூறியிருக்காரு.